இந்த பாட்டை நான் எழுதிட்டு என் ஒய்ஃப் கிட்ட போய் காமிச்சேன் அம்மா இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுமா அப்ப அவங்க எல்லாம் படிச்சுட்டு தலைமுறை தாங்கும் திட்டங்கள் தருகிறீர் அப்படின்னு எழுதிருக்கீங்க அதை மட்டும் மாத்திரலான்ட்டாங்க நான் கேட்டேன் ஏமா அது நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டப்ப அப்ப நல்லா கேளுங்க அப்ப எங்களுக்கு பிள்ளை இல்லை அஞ்சு வருஷமா பிள்ளை இல்ல நம்ம ஊர்ல பாருங்க எப்பெல்லாம் ஒருத்தர் உங்களை பாக்குறாங்களோ அப்பெல்லாம் இந்த மூணு கேள்வி கேட்பாங்க அதுவும் கல்யாணம் ஆனவங்கள பார்த்து நிச்சயமா கேட்பாங்க என்ன தெரியுமா பாஸ்டர் கல்யாணம் ஆயிடுச்சா ஆ ஆயிடுச்சம்மா ஆயிடுச்சு அப்படியா எத்தனை பிள்ளைங்க இன்னும் இல்லம்மா தான் அப்படியா மூணாவது கேள்வி இருக்கு பாருங்க இதான் மோசமான கேள்வி என்ன தெரியுமா கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு எதுக்கு இந்தம்மா கணக்கு போடுறதுக்கு ஓ அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை போல உம் அற்புதம் நடக்கல நன்மை நடக்கல அப்பா என் வைஃப் சொன்னாங்க பல கேள்விகள் உங்களுக்கு தெரியும் நம்ம ஊர்ல கேள்வியா கேட்டு கொள்வாங்க யாராவது இங்க இருக்கீங்க ரொம்ப மனசு கஷ்டமாவும் அவங்களுக்கு நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க இல்லைனா அமைதியா போங்க கேட்டு அதை நோண்டி நல்லா டீப்பா உள்ள போய் அப்படி கேட்காதீங்க தெரியல நான் சொல்கிறேன் அப்ப நான் சொன்னேன் அம்மா நமக்கு பிள்ளை இருந்து தலைமுறை தாங்கும் திட்டங்கள்னு தந்தா அது நார்மல் பாடு அப்படி பாடுனா என்னது அது நார்மல் கையில அற்புதம் இருக்குது ஆனால் தலைமுறை தாங்கும் திட்டங்களை தலைமுறை என் கையில கொடுத்துட்டீங்களே அந்த பாடிடுவேன் அது ஈஸி ஆனா இப்ப பாடுறோம் பாத்தியா அதான் சூப்பர் கையில தலைமுறை இல்ல ஆனா தலைமுறை தாங்கும் திட்டங்கள் தருவீங்க நான் பாடுறேன் அதனால ஆண்டவர் நல்லா கேளுங்க பாடி முடிச்சு ஒரே வருஷத்துல கையில ஒரு பிள்ளையை கொடுத்தாரு எந்த பேரை வைக்க சொன்னாரோ அதே பேரை வச்சேன் போதாண்டவரே நல்லது செஞ்சு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி வாய